அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது மக்தபுல் மஃகூதாத் lost and found office. அதாவது இங்கே புனித மஸ்ஜிதுல் ஹராத்திலே ஆஹ், நீங்கள் தொழுகின்ற நேரத்தில் அல்லது தவாஃப் சாயுடைய நேரங்களிலே உங்களுடைய பொருட்கள் தொலைந்து விட்டால், காணாமல் போனால், இங்கே சேவை புரியக்கூடிய ஊழியர்கள் அங்கே கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை இந்த ஆஃபீஸிலே வந்து ஒப்படைப்பார்கள். இந்த ஆஃபீஸிலே அவர்கள் ஒப்படைப்பார்கள். எனவே இங்கே உங்களுக்கு பார்க்கலாம், நிறைய ஆஹ், ஆஹ், காண கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை இந்த இடத்தில் அவர்கள் ஆஹ், திகதியோடு திகதி குறிப்பிட்டு ஆஹ், நேரம் குறிப்பிட்டு இந்த இடத்தில் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். எனவே அஹ், உங்களுடைய பொருட்கள் ஏதும் காணாமல் போய்விட்டது என்றால் நீங்கள் தயவு செய்து அங்- அங்கும் இங்கும் அலைந்து விடாமல் இந்த இந்த ஆஃபீஸை நோக்கி வந்து ஆஹ், உங்களுடைய பொருளை ஆஹ், நீங்கள் சொன்னீங்கன்னா இவர்கள் அதை தேடி தந்து விடுவார்கள். குறிப்பாக பாஸ்போர்ட் போன்றவைகள் காணாமல் போனாலும் இந்த இடத்திலே உங்களுக்கு வந்து அவைகளை செக் பண்ணிக்கொள்ள முடியும். ஆஹ், இந்த விடயத்தையும் உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்கிறது என்றால், ஆஹ், மர்வாவிலே இருந்து வெளியேறுகின்ற அந்த கேட்டோடு, மர்வாவிலே இருந்து வெளியேறுகின்ற அந்த கேட்டோடு அப்படியே ஆஹ், இந்த மஃ- மக்தபுல் மஃகூதாத் அமையப்பெற்றிருக்கிறது. எனவே இதை அடுத்தவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.